நீங்கள் கேட்குறீங்களா? நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அகில இந்திய அளவில் தேசிய ஜனநாயக கூட்டணி நானூறுக்கும் மேற்பட்ட இடங்களை கைப்பற்றி மூன்றாவது முறையாக ஆட்சியில் அமையும் என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. அவ்வாறு ஒரு அரசு அமையும் போது தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பும் நோக்கத்தோடு பாரதிய ஜனதா கட்சி மிக பிரம்மாண்டமான ஒரு தேசிய ஜனநாயக கூட்டணியை தமிழகத்தில் அமைத்திருக்கின்றோம். இந்த கூட்டணியினுடைய வெற்றி என்பது தமிழகத்தினுடைய வெற்றி. தமிழகம் வளர்ச்சி பாதையில் தொடர்ந்து செல்ல வேண்டும். ஏராளமான திட்டங்கள் தமிழகத்தில் வந்து குவிய வேண்டும். தமிழகத்தினுடைய வளர்ச்சியை அடிப்படையாக கொண்டு இந்தியா வளர்கிறது என்கின்ற சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்கின்ற முனைப்போடு கூட இன்று தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்திலே வலுவான நிலையில் களப்பணியை துவக்கி இருக்கின்றது. தமிழக மக்கள் மத்தியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அமோகமான வரவேற்பு இருப்பதை சமீப கால அவருடைய அவருடைய நிகழ்ச்சிகள் கட்டியங்கூறும் வகையில் அமைந்திருக்கின்றது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது இவ்வளவு பெரிய நம்பிக்கையை தமிழக மக்கள் வைத்திருப்பது உள்ளத்தை உருக்கக்கூடிய வகையில் இந்த தமிழகத்தை முன்னெடுத்து செல்லக்கூடிய முக்கிய திட்டங்கள் அனைத்தையும் கொண்டு வர வேண்டும் என்கின்ற உறுதிப்பாட்டை பிரதமர் உள்ளிட்ட அனைவருக்கும் வழங்கியிருக்கின்றது. ஆகவே வருகின்ற தேர்தல் தமிழகத்தினுடைய பங்கு பெரும் பங்காக இருக்கும். அதிலும் குறிப்பாக கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி என்பது பாரத அன்னையினுடைய நெற்றியில் அமையக்கூடிய திலகமாக அமையும் என்று நான் நம்புகின்றேன்.
இப்போ அதிமுக தனியாக நிற்கிதுல்ல வந்து
கன்னியாகுமரி தொகுதியில் வந்து உங்களோட
எப்படிங்க?
அதிமுக பாமக தனியாக நிற்கிதுல்ல, அதிமுக பிஜேபி தனியாக கூட்டணி இல்லாமல் வந்து இதில் இப்போ எவ்வளோ சீட்டு கிடைக்கும் எதிர்பார்க்குறீங்க? வந்து தனியாக தனி நிற்கும் போது அதிமுக எவ்வளோ இருக்கும், பிஜேபி எவ்வளோ கிடைக்கும், டிஎம்கே எவ்வளோ இருக்கும்?
முப்பத்தி ஒன்பது நான் சொன்னேன்.
முப்பத்தொம்பது பிஜேபி.
முப்பத்தி ஒன்பது தேசிய ஜனநாயக கூட்டணி
கன்னியாகுமரி தொகுதியில் வந்து உங்களுடைய பிரச்சாரம் என்ன மாதிரி இருக்கும்? எதை மையமாக கொள்ளும்?
நாற்பத்தெட்டாயிரம் கோடி ரூபாய்க்கான திட்டங்களை ஐந்து ஆண்டுகளில் கொண்டு வந்தோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னாச்சுன்னா மருத்துவக் கல்லூரியாக இருக்கட்டும், எந்த திட்டமாக இருந்தாலும், குழித்துறை பாலம், எந்த திட்டமாக இருந்தாலும் கூட அந்த திட்டங்கள் அனைத்தும் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சியிலே, அது வாஜ்பாய் அவருடைய காலத்தில் இருந்தாலும் சரிதான், பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி காலத்தில் இருந்தால் எல்லாமே அப்போ தான் வந்திருக்கு. அது இல்லாமல் ஒரு திட்டத்தை சொல்ல சொல்லுங்கள், ஒரே ஒரு திட்டத்தை காங்கிரஸ் கட்சியால் சுட்டி காட்ட முடியுமா? சரி, ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பத்தொம்போது வரைக்கும் நாம் வந்து இவ்வளோ திட்டங்களை கொண்டு வந்தோம். கொண்டு வந்த திட்டங்கள் ஏன் முடித்து வைக்கக்கூடிய வகையில் நடவடிக்கை இல்லை? ஒன்று நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நாலு வழி சாலை என்பது ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு சொந்தமான விஷயம் அல்ல. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இருபது லட்சம் மக்களுக்கும் சொந்தம் மட்டுமல்ல, தமிழக மக்கள் அத்தனை பேருக்கு மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்கும் இருந்து வரக்கூடிய பயணிகள் அவர்களுக்கு வசதி செய்து கொடுக்கும்போது தமிழகம் ஒரு சுற்றுலா மாவட்டமாக, ஒரு வளர்ச்சி அடைந்த மாவட்டமாக வளர வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு கட்டுமானங்கள் தேவை. அந்த கட்டுமானத்துக்கு முக்கியமான வேலை வந்து இந்த நான்கு வழிச்சாலை. ஏன் இந்த நான்கு வழிச்சாலை நின்னுது? மணல் கொடுக்கல, மண் கொடுக்கல, ஜல்லி கொடுக்கல. ஏன் பத்தொன்பதுக்கு பின்னாடி இதெல்லாம் இல்லாமல் நிறுத்தப்பட்டது? ஏன் அந்த ஒப்பந்தக்காரர் போட்டுட்டு போனார்? அவர் போட்டதினால் ஏற்பட்ட விளைவு என்ன? அவர் போட்டதினால் உள்ள விளைவு என்ன அப்படின்னு சொன்னா, ஆயிரத்தி நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய் மீண்டும் இந்த திட்டத்திற்காக மத்திய அரசாங்கத்தினுடைய பணத்தை நாம் கொண்டு வந்திருக்கின்றோம். அதில் லேபிள் பல பேர் ஒட்ட முயற்சி பண்ணுறாங்க.
இவங்கெல்லாம் இந்த ஆறு மாதத்துக்கு தான் இங்கே எம்பியை நீங்கள் பார்க்க முடியுது. இந்த கடைசி ஆறு மாதத்தில் தான் அறிக்கைகள் மூலமாட்டு நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க. அதுக்கு முன்னாடி இந்த எம்பி எங்கே போனார்? நாம் வந்து ஏறக்குறைய ஒம்பது மாதத்துக்கு முன்னாடி சொன்னோம், மூன்று மாத காலம் உங்களுக்கு அவகாசம் தருகின்றோம். அந்த அவகாச காலத்துக்குள்ளால நீங்கள் எது வேணாலும் முடிங்க, நீங்கள் பேர் எடுத்துகிட்டு போங்க. அது பண்ணலைன்னு சொன்னால் எல்லாம் பத்திரிகையாளர்லாம் கூப்பிட்டு வச்சு தான் நான் பேசினேன், உங்களையெல்லாம் கூப்பிட்டு வச்சு தான் நான் பேசினேன். அப்படி இல்லைன்னு சொன்னால் நாம் களத்தில் இறங்குவோம். இந்த திட்டங்கள்லாம் முடிக்கக்கூடிய வகையில் மத்திய அரசாங்கத்தினுடைய பணத்தை கொண்டு வருவோம் என்று சொன்னோம். ஆயிரத்தி நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய் கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த ஆயிரத்தி நாற்பத்தி ஒரு கோடி ரூபாயில் ஏறக்குறைய முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய்கள் பழைய ஒப்பந்தக்காரருக்கு நஷ்ட ஈடு வழங்கியிருக்கின்றோம். இது தெரியுமா? ஆயிரத்தி நாற்பத்தோரு கோடி ரூபாயில் பழைய ஒப்பந்தக்காரருக்கு நாம் நஷ்ட ஈடு வழங்கியிருக்கின்றோம் முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய்கள் ஏறக்குறைய. அப்படி என்னங்க?
நூற்றி இருபது கோடிங்கண்ணே, நூற்றி இருபது கோடி, நூற்றி பதினெட்டு கோடி அப்படின்னாங்க.
இல்லை இல்லை, எனக்கு கிடைச்ச இது வந்து முந்நூற்றி சில்லற கோடி. சரி, நீங்கள் சொல்லக்கூடிய நூறு ஆட்டு இருக்கட்டும்.
நூற்றி பதினெட்டு.
ஏதோ எனக்கு கிடைச்சது வந்து முந்நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்கிட்ட இழப்பீடு அப்படின்ட்டு நான் அந்த எக்ஸாக்ட் இது என்ன திருப்பி உங்களுக்கு சொல்கிறேன். நூறு கோடியாட்டே இருக்கட்டுமே. யாருக்கு வீட்டு பணம்? யாருக்கு வீட்டு பணம்? நம்முடைய வரி பணம், மக்களுடைய வரி பணம். இவ்வளோ பெரிய இழப்பு இந்த மாவட்டத்தின் காரணமாக, இந்த நான்கு வழி சாலை காரணமாக வந்திருக்குதுன்னு சொன்னாங்கன்னா அதுக்கு யார் பொறுப்பு? இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் இந்த சாலையை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷத்தில் நாலாவது மாதத்தில் மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறது. தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி ஏழு பார் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது, அதாவது ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு பார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த வழக்கு. என்ன காரணம்? இதெல்லாம் சேர்ந்து தான் ஒட்டுமொத்தமாக இந்த ரோடு நிற்க காரணம். இப்போ பாராளுமன்ற உறுப்பினர் சில நாட்களுக்கு முன்னாடி வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருந்தார். இந்த திட்டம் வராமல் போனதுக்கு காரணம் பாரதிய ஜனதா கட்சி, மத்திய அரசு தான் காரணம்ட்டு. வெக்கம் கிடையாதா இவங்களுக்கெல்லாம்? கொஞ்சமாவது மனசாட்சி இருக்குதா? மக்களை ஏமாற்றக்கூடிய விஷயத்தில் இவங்கெல்லாம் கில்லாடிகளாட்டு இருந்துக்கிட்டு இருக்காங்க. தேங்காய்பட்டினம் ஹார்பர் மத்திய அரசாங்கத்தினுடைய பணம் ஏறக்குறைய இருநூற்றி ஐம்பது கோடி ரூபான்னு அது எனக்கு நினைக்கிறேன்.
அந்த பணத்தை நாம் போட்டிருக்கிறோம். எத்தனை மீனவர்கள் மடிந்தார்கள், என்ன காரணம், யாருடைய தப்பு? கட்டிகிட்டு இருக்கக்கூடியது இவங்க, கட்டிகிட்டு இருக்கக்கூடியது மாநில அரசு. இப்போ அதை சரி பண்ணக்கூடிய அளவில் நாம் வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். கனிம வளங்கள் கடத்தப்பட்டுக்கிட்டு இருக்குது. இப்போ நாங்கள் வரும்போது நூற்றுக்கணக்கான லாரிகள் நிறுத்தப்பட்டிருக்கு, நூற்றுக்கணக்கான லாரிகள். வேறு எந்த மாவட்டத்திலையா பார்க்க முடியுமா? வேறு எந்த ஸ்டேட்லையா நீங்கள் பார்க்க முடியுமா? இங்கே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தேவையா? இங்கே ஒரு அமைச்சர் தேவையா? இந்த தமிழ்நாடு அரசாங்கம் நம்ம வந்து அன்னைக்கே சொன்னாங்கல்ல, நெல்லை எங்கள் எல்லை, குமரி எங்கள் தொல்லை அப்படின்னு. இந்த குமரி மாவட்டத்தினுடைய கனிம வளங்களை கடத்தக்கூடிய வகையில் தமிழ்நாடு அரசாங்கம் முனைப்பு காட்டுது. அதுக்கு அமைச்சர் என்ன சொன்னார்? மத்திய அரசாங்கம் ஆணையின் பேரில் தான் நாங்கள் வந்து அனுப்பிட்டு இருக்கோம். மத்திய அரசாங்கம் என்ன ஆணை அனுப்பியிருக்குது தாருங்க. அதை நாம் கேட்டாச்சு, எழுத்துப்பூர்வமாக கேட்டாச்சு. ரெண்டு மாதம் ஆச்சு. இது ஒரு மாவட்ட அலுவலகம், ஆட்சியாளருடைய அலுவலகம், அங்கே கேட்டாச்சு. பத்திரிகையாளர் முன்னாடி நாம் கேட்டாச்சு. இது ரெண்டு மாதமாக மத்திய அரசாங்கத்துடைய ஆணையை எடுக்க முடியலை. அப்போ அது போய் சொல்கிறாங்க. அப்போ இந்த நூற்றுக்கணக்கான லாரிகளில் போகக்கூடிய சரக்கு எங்கேருந்து போகுது? இவ்வளவு நூற்றுக்கணக்கான லாரிகள் போயிட்டு இருக்குது. இந்த லாரிகள் யாருக்கு சொந்தமான லாரிகள்? பினாமி. நூற்றுக்கணக்கான லாரிகள் பினாமி பேரில் ஓடிக்கிட்டு இருக்குது.
யாருக்கு பினாமில போடுவோம்
யாருக்கு பினாமி?
யாருக்கு பினாமியில் ஓட முடியும் சொல்லுங்கள்? யாருக்கு பினாமியில் ஓட முடியும்?
சொல்லுங்க. நீங்க தானே பினாமின்னு சொல்றீங்க.
என் பேரில் ஓட முடியும்னு நினைக்கிறீங்களா? அல்ல இவங்க ரெண்டு பேர் பேரில் ஓட முடியும்னு நினைக்கிறீங்களா?
நான் அதான் தெளிவா தெளிவா சொல்லுங்க.
சொல்லுங்க. ஆளுகின்ற காங்கிரஸ் திமுகவினுடைய கூட்டணி, இங்கே கோலோச்சக்கூடிய அமைச்சர் அவர் பதில் சொல்லட்டும்.
அமைச்சருக்கு பினாமி ஒரு லாரி தான் ஓடுதுன்னு சொல்றீங்களா?
அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா நான் எதுக்கு மறுக்க போகிறேன் அதை?
நீங்க சொல்றீங்களான்னு கேட்குறேன்.
அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா நான் எதுக்கு மறுக்க போகிறேன்?
இல்ல, நீங்க பினாமின்னு சொல்றீங்க, யாருக்கு பினாமின்னு கதை கரெக்டா
அவர் சொல்கிறாரு
இல்லை, அப்போ அமைச்சர் பினாமி வண்டி ஓடுதுன்னு ஒத்துக்கிறீங்க.
ஓடுதுன்னு நீங்கள் எல்லாம் சொல்லும்போது நான் பினாமி பேரில் ஓடுதுன்னு எனக்கு நிறைய தகவல் வந்துகிட்டு இருக்குது.
நாங்க சொல்லல, நீ பினாமின்னு நீங்க எல்லாம்
அது எந்த பினாமி அப்படின்ட்டு கண்டுபிடிக்கக்கூடியது நீங்கள் ஒவ்வொருத்தர்ட்டையும் போய் மைக்கு நீட்டும் போது மக்கள்கிட்ட நீட்டிகிட்டு இருக்கீங்க, அரசியல்வாதிகள்கிட்ட நீட்டிகிட்டு இருக்கீங்க, ஆளுங்கட்சி நீட்டிகிட்டு இருக்கீங்க, எதிர்கட்சியில் நீட்டிகிட்டு இருக்கீங்க. எனக்கு கிடைக்கக்கூடிய தகவலை விட நூறு மடங்கு உங்களுக்கு கிடைக்கும். அதனால் அவர் சொல்லக்கூடியது பொய்யாக இருப்பதற்கான வாய்ப்பு கிடையாது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சொல்ல முடியும்.
ஆ
அண்ணாச்சி, திமுகவின் தேர்தல் வாக்குறுதியில சிலிண்டர் விலை குறைப்பு, பெட்ரோல் டீசல் மூன்று வருடங்களுக்கு பிறகு மீண்டும் தீர்மானித்து எப்படி பார்க்குறீங்க?
ஒரு காலத்தில் வந்து போஸ்ட் கார்டினுடைய விலையை குறைப்போன்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. அதில் நான் இப்போ அதில் உள்ள டீப்பாக போக விரும்பலை. அப்புறம் அதை மாற்றிக்கிட்டாங்க. இது தமிழ்நாட்டில் நடந்த ஒரு விஷயம். உங்கள் துருத்தியை ஊதுங்க ஐயா, உங்களால் எதை முடியுமோ அதை சொல் சொல்லுங்க, செய்யுங்க. அதை நீங்கள் செய்ய மாட்டேன்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்?
இது வந்து இந்த நீட்டு நீட்டுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தது வருது, நீட்டுக்கு வாக்குறுதி கொடுத்தாங்களா அந்த மாதிரியா?
ஆ, எல்லாம் நீட்டமான வாக்குறுதி தான்.
அவங்க அது இந்தியா கூட்டணியுடைய வாக்குறுதிங்கிறாங்க.
நீ நீட்டும் கிடையாது, எக்ஸாமுக்குள்ளே நீட்டும் கிடையாது. இதெல்லாம் நீட்டமான வாக்குறுதிகள். சொல்லும் போதே தெரியுது நம்மால் முடியாது, சொல்லி வைப்போமே.
இந்த தேர்தலுக்கு பிறகு இந்து மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை கிடைக்குமான்னு மனோ தங்கராஜ் கேட்கிறார்.
சகோதரரே, மனோ தங்கராஜ் அவர்கள் எந்த துறையினுடைய அமைச்சராக இருந்தார்? எந்த துறையினுடைய அமைச்சராக இருந்தார்? எந்த துறையினுடைய எந்த ஐடி தானே?
இப்ப பால் இப்ப பால்வளத்துறை ஐடி ஐடி ஐடி.
ஐடி நுணுக்கமெல்லாம் அவருக்கு தெரியும்ல. இன்னைய அரசாங்கத்தில் என்னென்ன திட்டங்கள் எப்படியெல்லாம் போயிருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல. நியாயம் வழங்கப்பட்டிருக்குது. அந்த போராட்டத்தினுடைய நோக்கம் என்ன? கொடுத்தால் அனைவருக்கும் கொடுங்கள், நியாயம் வழங்கப்பட்டிருக்கு. இது தெரியாத ஒரு அமைச்சர், அவர் எந்த துறையினுடைய அமைச்சராக இருந்தார்? ஐடி.
இப்போ நீங்கள் இந்த தேர்தலில் பிரதான கோரிக்கை எதை முன் வச்சு வாக்குறுதி கொடுத்து கேட்க போகிறீங்க?
முதல் விஷயம், எங்களை பிரிக்கக்கூடாது. இந்த மாவட்டத்து மக்களை பிரித்து சூழ்ச்சி செய்து அரசியல் நடத்தியது போதும். ஜாதியின் பேரிலோ மதத்தின் பேரிலோ மொழியின் பேரிலோ அரசியல் வைத்தோ எந்த காரணத்தை கொண்டும் எங்கள் மக்களை நாங்கள் பிரிப்பதற்கு அனுமதிக்க மாட்டோம். எல்லா மக்களுடைய ஒருங்கிணைந்த வளர்ச்சிக்கு என்னென்ன பண்ணணுமோ அது அனைத்தையும் நாங்கள் செய்வோம். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னாச்சுன்னா, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் போதைப் பொருள். இந்த போதைப் பொருள் எவ்வளோ பெரிய அழிவுகளை ஏற்படுத்தியிருக்குது. அதை கொண்டு வந்தது யார்? குமாரதிங்க. குமாரதி எப்போ நீங்கள் கொண்டு மனு கொடுத்தீங்க? கலெக்டர் எஸ்பிகிட்ட கொண்டு கொடுக்க சொன்னேன்ல, எப்போ கொண்டு கொடுத்தீங்க சொல்லுங்கள்? யாரெல்லாம் போனீங்க? ஆ, எவ்வளோ நாள் ஆச்சு?
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நாம் வந்து இந்த மாவட்டத்தில் வந்து இந்த மாதிரி போதைப் பொருட்களுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு காவல்துறை கண்காணிப்பாளர்கிட்ட அப்போவே நாம் மனு கொடுத்துருக்குறோம். கொடுத்தவங்க என்ன இருக்கிறாங்க? அதனால் நம்ம மக்களை அந்த போதையிலிருந்து காப்பாற்ற வேண்டிய கட்டாய நிலைமை இருக்குது. நம்முடைய கனிம வளங்களை காப்பாற்ற வேண்டிய கட்டாய நிலைமை நமக்கு இருக்குது. ஒன்றரை மாதத்துக்குள்ள ஆறு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் டாரஸ் லாரிகள் மூலமாட்டு. ஆகையினால ஒரு லாரி மண்ணு கூட இங்கிருந்து கேரளாவுக்கு தேவையில்லாமல் அனுப்பக்கூடாது, அனுப்பக்கூடாது. எங்கள் மக்களுக்கு வீடு கிட்ட மண் கிடையாது, மணல் கிடையாது, ஜல்லி கிடையாது. எங்களுடைய கடற்கரையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து கல் போடுறதுக்கு வழி கிடையாது, தடுப்புச்சோறு போடுறதுக்கு வழி கிடையாது. இங்கேருந்து நீங்கள் ஏன் கடத்துறீங்க?
அப்ப நீங்க எம்பியா வந்தா இந்த ம- கனிம வள லாரிகள் இங்க இருந்து போகாதுன்னு சொல்றீங்களா?
அதாவது நமக்கு தேவையான விஷயங்கள் நாம் பெற்றாக வேண்டும். அதில் வந்து கா நாலு வழி சாலை எப்படி நடந்தது? நான் அதில் வந்து நேரடியாக அனுப அனுபவப்பட்டவன். மூணு வருஷம் அதுக்காக வந்து வேலை செய்து அதுக்குள்ளே மண்ணும் மணலும் ஜல்லியும் கொண்டு வந்தவன். அதனால் நான் சொல்கிறேன், அது எப்படி கொண்டு வரணும்னு எங்களுக்கு தெரியும். எங்கள் மக்களுக்கு தேவை, இருபது லட்சம் மக்களுக்கு தேவையான என்னென்னலாம் இருக்குதோ அதுக்கு நியாயமான முறையில் எப்படி செய்யணுமோ, இயற்கை பாதிக்காத வகையில், சுற்றுச்சூழல் பாதிக்காத வகையில், கன்னியாகுமரி மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டமாக விளங்கக்கூடிய வகையில் நாம் என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவோம். முதல்ல இந்த இந்த ஆறு பேர் இறந்தாங்கல்ல, பதில் சொல்லணும். இந்த அமைச்சர்கள் பதில் சொல்லணும். மரியாதைக்குரிய மனோ தங்கராஜ் அவர்கள், டாரஸ் லாரி யாருக்கு பேர் ஓட்டிட்டு போட்டோம். மரியாதைக்குரிய மனோ தங்கராஜ் அவர்கள், நீங்கள் கொலை செய்திருக்கின்றீர்கள் ஆறு பேரை. இந்த ஆறு பேரில் எனக்கு தெரிஞ்சு நாலு பேர் வந்து கிறிஸ்தவர்கள். உங்களுக்கு கிறிஸ்தவனை பற்றியும் கவலை கிடையாது, ஜாதிக்காரன் நாடாரை பற்றியும் கவலை கிடையாது, கட்சிக்காரன் திமுககாரனை பற்றியும் கவலை கிடையாது. எல்லாம் சொந்தக்காரன் ஜிந்தாபாத், எல்லாம் சொந்தக்காரன் ஜிந்தாபாத். சாரி, நான் வந்து இந்த ஜாதி இதெல்லாம் சொல்ல காரணம் என்னன்னா, இவர் யாருக்காகவும் இருக்க மாட்டார். கன்னியாகுமரி மாவட்டத்துக்காக இருப்பாருன்னா இருக்க மாட்டார். கன்னியாகுமரி மாவட்ட மக்களுக்காக இருப்பார்னா இருக்கவே மாட்டார். நூற்றுக்கு நூறு உண்மை.
வந்து பிஜேபியோட இமேஜை பாதிக்கும்னு நினைக்கிறேன்.
சார், ஒரு விஷயம், திடீர்னு கைது பண்ணிட்டாங்களா? கேஜ்ரிவால் அவர்கள் எப்போ கைது செய்யப்பட்டார்? எப்போ? நேற்றே தானே, நேற்றே தானே கைது செய்யப்பட்டார். எத்தனை முறை அவருக்கு வந்து விசாரணைக்கு வரணும்னு சொல்லிட்டு அழைப்பு கொடுத்துருக்குறாங்க? எத்தனை முறை? இருபத்தி ரெண்டு முறை. இருபத்தி ரெண்டு முறை அழைப்பு கொடுத்த பிறகும் கூட மடியில் கனம் இல்லைன்னு சொன்னால் வழியில் பயம் கிடையாது. இவர் போய் முதல் இதிலே போய் அட்டன் பண்ணியிருக்கணும். ஏன் போகலை? அப்போ நீங்கள் சிஎம்மாக இருந்தா சொன்னு சொன்னாச்சுன்னா எல்லாவற்றுக்கும் மேலே உள்ள ஆளா?
அவர் என்ன சொல்றாருன்னா, இது பொய் வழக்கு, என் பேரை என்ன கைது செய்யணுங்கிறதுக்காக அமலாக்கத்துறை இதை ஜோடிக்கிறாங்க அப்படிங்கிறார்.
எப்படிங்க
இல்லை, இது பொய் வழக்கு, அமலாக்கத்துறை வந்து என்ன கைது பண்ணணுங்கிறதுக்காக ஜோடிக்கிறாங்க அப்படிங்கிறார்.
இப்படி ஒரு கட்டுமானம்? அது எலெக்ஷன் வந்தாச்சுன்னு சொன்னால் என்னை யாரும் தொட மாட்டாங்க. என்னை தொட்டாச்சுன்னு சொன்னாச்சுன்னா அங்கங்கே எரிஞ்சிடும். அட கும்பி எரிஞ்சிட்டு இருக்கிறது மக்கள். மக்கள் வந்து வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறான். இதில் வந்து கேஜ்ரிவால் கைதுனா என்ன, கேஜ்ரிவால் இருந்தால் என்ன, போனால் என்ன, இப்படி தான் மக்கள் நினைப்பாங்க. நீ தப்பு பண்ணுன்னா நீ தண்டனை அனுபவிச்சாகணும். நீ முதலமைச்சராக இருந்தாச்சுன்னா யாராக இருந்தாலும் சரிதான்.
சரி, நான் கடந்த மூன்று ஆண்டுகளாக வந்து அதிமுக பேர்ல எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இப்போ விஜயபாஸ்கர் வீட்டில் போய் அமலாக்கத்துறை வந்து ரெய்டு பண்றது ஏன்?
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் கேளுங்க.
அது உங்களுக்கு வருவாய் வருமானம்.
வ வ திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வந்து என்னென்னலாம் சொன்னாங்க அவங்கள்ட்ட கேளுங்க.
அதே மாதிரி இப்போ டூ ஜி வழக்கில் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு இப்போ டூ ஜி வழக்கில் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல ஜட்மெண்ட் வந்தது.
ஆ
இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அப்பீல் போனாங்க. ஆனால் ஆறு வருஷம் கழித்து இன்னைக்கு வந்து அதை வந்து விசாரணைக்கு மேலே அப்பீல் வந்து போகலாம்னு சொல்லி அனுமதிச்சிருக்காங்க. வந்து இதுக்கு வந்து அரசியல் பண்ணி இருக்குங்கிற மாதிரி ஒரு புகார் வந்து இருந்துட்டு இருக்கு வந்து.
ஸோ சார், ஒரு இண்டிபெண்ட் பாடிக்கிட்ட போய் நீங்கள் இதை பண்ணுங்க அதை பண்ணுன்னு சொல்லக்கூடிய அளவில் அரசாங்கம் இருக்கக்கூடாது. அவங்களுக்கு எப்போ இவனை கார்னர் பண்ணாச்சுன்னா இவன் வந்து உண்மையை கக்குவான் அப்படின்ட்டு போலீஸுக்கு தெரியும், இடிக்கு தெரியும், சிபிஐக்கு தெரியும், உங்களுக்கு நல்லாவே தெரியும். குற்றவாளியை வந்து சுதந்திரமாக சுற்றிக்கிட்டே இருப்பாங்க, பிடிக்க மாட்டாங்க. அவன் வீட்டில் கல்யாணம் ஏதோ நடந்துகிட்டு இருக்கும், டப்புன்னு தூக்கிட்டு போயிடுவான். எதுக்கு? சாதாரண ஒரு போலீஸ் ஒரு சாதாரண கேஸுக்கு இது நடக்குதா இல்லையா? இருக்கலாம்.
பொன்முடி அமைச்சர் அமைச்சராகக்கூடிய விவகாரத்தில் சுப்ரீம் கோர்ட் வந்து கவர்னருக்கு மிக கடுமையான கண்டனத்தை பதிவு பண்ணி ஒரு காலக்கெடு நிர்ணயிச்சிருக்காங்க. இது வந்து பிஜேபி இல்லாத மாநிலங்கள்ல ஆளுநர்களோட செயல்பாடுகளோட வெளிப்பாடு தானா இது? செயல்பாடு நிலையோட அதிருப்தியை வந்து சுப்ரீம் கோர்ட் வெளியிட்டிருக்காங்க.
சார், ஒரு ஆளுநர் அப்படிங்கக்கூடியது நீட்டு பேப்பர்ல எல்லாம் கையெழுத்து போடக்கூடியது ஆளுநர் கிடையாது. இதுக்கு முன்னாடி ஆளுநருக்கு என்ன பேர் சொல்லுவீங்க சொல்லுங்கள்? ஆ, ஒரு ரப்பர் ஸ்டாம்ப். உங்களுக்கு இன்னொரு ரப்பர் ஸ்டாம்பு தேவையா?
இன்னொரு ரப்பர் ஸ்டாம்பு தேவையா? செயல்படக்கூடிய ஆளுநர் வேண்டாமா? சிந்திக்கக்கூடிய ஆளுநர் வேண்டாமா?
ஆனால் ஒரு அமைச்சரவை பரிந்துரையை வந்து நிராகரிக்கக்கூடிய பவர் ஆளுநருக்கு இருக்கா? அது சுப்ரீம் கோர்ட் இல்லைன்னு சொல்லுது.
அமைச்சரவை என்ன நோக்கத்தோடு எதை செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்து அதுக்கு தக்கபடி முடிவெடுக்க வேண்டிய பொறுப்பு ஆளுநருக்கு இருக்கிறது. ஆளுநருக்கு இருக்குது.
இடி வந்து ரைடு பண்ணுது. அந்த கம்பெனி வந்து பிஜேபிக்கு ரைடு பண்ண ஒரு மாதம் ஒன்றரை மாசத்துல வந்து தேர்தல் பத்திரம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த ரைடு நடக்கல, அது ஒன்றும் நடக்கல, அப்படியே விட்டுறாங்க.
ஒரு சிஎம் வந்து ஒருத்தர் சொல்லியிருக்காரு, எங்கள் வீட்டில் வந்து ஒரு கவரை போட்டுட்டு போயிட்டான், அதை எடுத்து நான் வந்து டெபாசிட் பண்ணி நூறு கோடி ரூபா எடுத்துக்கிட்டேன். என்ன சொல்கிறீங்க? இங்கே அப்படி ஒன்றும் சொல்லலையே யாரும், இங்கே அப்படி ஒன்றும் சொல்லலையே. கம்பெனிகள் கொடுக்குது, வாங்கியிருக்கலாம். அந்த கம்பெனி என்ன விஷயம் என்ன அப்படிங்கக்கூடியெல்லாம் நீங்கள் விசாரிக்கலாம், விசாரிங்க
ரைடு பண்ணதுக்கு அப்புறம் அவங்க கொடுக்குறாங்க.
சார். நீங்கள் அந்த முதலமைச்சரை பற்றி கேளுங்க சார். இதில் கொண்டு வந்து ஒரு கோடி ரூபாயை போட்டு போயிட்டான், அங்கங்கேயும் பார்த்தேன் ஒருத்தரும் இல்லை, அப்போ எனக்கு தான் போட்டான்னு சொல்லிட்டு எடுத்து நான் பேங்கில் போட்டேன்னு சொல்லியாச்சுன்னு சொன்னிச்சுன்னா அவர் ஒரு முதலமைச்சர். எந்த முதலமைச்சர் எனக்கு பேரெல்லாம் மறந்து போச்சு, எந்த ஸ்டேட்டுங்கிறத மறந்து போச்சு.
ஸ்டேட்டே மறந்துட்டு, ஸ்டேட்டே மறந்துட்டு
ஆ, எந்த முதலமைச்சர்
சொல்லுங்க. நீங்க தான் சொல்லணும்,
சொல்லுங்க தலைவரை.
நீங்க தானே சொல்றீங்க, நீங்க தான் சொல்லணும்.
என்ன சொன்னீங்க? நீங்கள் தான் சொல்லணும்.
அது உங்க வாயில இருந்தா வரணும், அது உங்க வாயில இருந்தா வரணும்.
உங்களை சொன்னதை அதையும் சொல்லிடுங்க.
மேற்கு வங்கம் ஒரு அம்மாங்க வாயிலிருந்து இது வருது.
அம்மா இல்ல, அம்மா இல்ல.
ஆ, அம்மா தான், சும்மா தான்.
பாரத் மாதா கி.